அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி நாடாளுமன்ற மக்களவைக்கான தேர்தல் நடக்க இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே 40 தொகுதிகள். அந்த 40 தொகுதியிலே கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி ஒன்று. அந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட விளவங்கோட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் விஜயதரணி. சில நாட்களுக்கு முன்னதாக வரை அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாஜகவுக்கு தாவியதால் அவருடைய பதவி பறிக்கப்பட்டது. பின்னர் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காலி என்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிப்பு செய்யப்பட்டது. இப்ப அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கும் இடைத்தேர்தலாக இந்த 40 நாடாளுமன்ற தொகுதிக்கு சேர்த்து வருகின்ற ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நடக்க இருக்கின்றது. அப்ப இந்த 40 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான வேட்பாளர்களையும் அந்த விளவங்கோட்டு சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களையும் அண்ணன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சென்னையில் ஒரே மேடையில் வைத்து அறிமுகம் செய்தார். அது அன்றைக்கு முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் பேசுபொருளானது. அது மட்டுமல்ல, இன்றைய பொழுது வரை, இந்த நாள் வரை இன்னமும் அது பேசுபொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்ப இந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஜெமினி என்ற பெண்மணியை அந்த மேடையில் வைத்து அண்ணன் சீமான் அவர்கள் அறிமுகம் செய்கின்றார். அப்படி அந்த ஜெமினி என்ற பெண்மணியை அறிமுகம் செய்த போது அண்ணன் சீமான் அவர்கள் குறிப்பிட்டு பேசியது மிகவும் கவனிக்கத்தக்கது. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் அன்னைக்கு அப்ப சொன்னாங்க, எனது உயிருக்கும் இனிமையான சேவியர் குமார் படுகொலை செய்யப்பட்டார். அவரது இல்லத்தரசிக்கு நான் என்ன ஆறுதல் சொல்லி துணை நிற்பது என்று யோசித்த போது இதைவிட எனக்கு வேறு வழி தெரியவில்லை. ஆகையால் அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அவரை நான் முன்னிறுத்துகிறேன் என்று சொல்லிதான் அண்ணா அங்கு அறிமுகம் செய்தாங்க. அதாவது குமரி மாவட்டத்தினுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகியாக இருந்தவர் சேவியர் குமார். அந்த சேவியர் குமார் சில நபர்களால் படுகொலை செய்யப்படுகின்றார். அப்படி படுகொலை செய்யப்பட்ட சேவியர் குமார் என்பவருடைய இல்லத்தரசிதான், அவருடைய மனைவிதான் இந்த ஜெமினி. அந்த ஜெமினியை தான் தன்னுடைய தங்கையாக அண்ணன் சீமான் அவர்கள் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக அண்ணன் இப்போது அறிவிப்பு செய்திருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியை போலவே ஒவ்வொரு அரசியல் கட்சியும் தன்னுடைய கட்சிக்கான வேட்பாளர் நிறுத்திருக்காங்க. அப்படித்தான் அதிமுக கட்சி அந்த கட்சியின் சார்பாக ராணி என்ற பெண்மணி நிறுத்திருக்கு. சங்கிகள் கட்சியான பாஜக கட்சி அந்த கட்சியினுடைய சார்பாக நந்தினிங்கிற பெண்மணி நிறுத்திருக்கு. இப்ப காங்கிரஸ் கட்சி 2011, 2016, 2021 தொடர்ந்து 3 முறை விஜயதரணி அங்க நிறுத்தி தான் வெற்றி பெற வச்சாங்க. இப்ப அந்த விஜயதரணி தான் காங்கிரஸ்ல இருந்து பாஜகவுக்கு போனாங்க. அப்படி போனதுனால அந்த தொகுதியில, விளவங்கோடு தொகுதியில இப்ப இடைத்தேர்தல் நடக்குது. இப்ப காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஒரு பெண்மணியை அங்க நிறுத்திருக்காங்க. அவங்களுடைய பேரு தாரகை கத்பட்டுங்கிற பெண்மணியை தான் நிறுத்திருக்கிறாங்க. இங்க ஒரு முக்கியமான செய்தியை சொல்லி ஆகணும். தொடர்ந்து 3 முறை நிறுத்தப்பட்டு வெற்றி பெற்ற அந்த விஜயதரணி நாடார் சமூகம் சாராத ஒரு பெண்மணி. ஆனா அந்த விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில 70% மேற்பட்டவர்கள் நாடார் சமூக மக்கள்.
நாடார் சமூக மக்கள் விஜயதரன் நாடார் அல்லாத விஜயதரணி தான் வெற்றி பெற வச்சாங்க. ஆனா இப்ப சமீப காலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை, அதிலும் குறிப்பாக ராகுல் காந்தி ஜாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக நீதினு சொல்லி பேசாத நாட்களே கிடையாது. நீங்க மிந்தி பேசல, அதனால விஜயதரணி தொடர்ந்து 11, 16, 21 சொல்லி 3 முறை அவர் நாங்க வெற்றி பெற வச்சோம். ஆனா இப்ப நீங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு, சமூக நீதி பேசுறீங்களே, அப்படி பேசுற நீங்க நாடார் சமூக மக்கள் 70% வாழ்கின்ற இந்த தொகுதியில ஏன் அவங்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த விளவங்கோடு தொகுதி மக்கள் கேள்வி எழுப்பி இருக்கிறது. இப்போ ஒரு மிகப்பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்குது. இப்ப இது இல்லாம இன்னொரு செய்தி வருது. அதாவது பத்திரிகையாளர் ஐயா ரவீந்திரன் துரைசாமி தலைமையில அவர் ஒரு டீம் போய் அந்த விளவங்கோடு தொகுதியில இறங்கி வேலை செய்யறாங்க, ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வு என்ன அப்படின்னா, எந்த கட்சி வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள், வாய்ப்புகள் இருக்குது, இந்த மக்கள் எந்த கட்சியை விரும்புறாங்கன்னு சொல்லி ஒரு ஆய்வு நடத்துறாங்க. அந்த ஆய்வினுடைய முடிவில் என்ன தெரிய வருதுன்னா, நாம் தமிழர் கட்சி தான் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிறது அந்த ஆய்வுல தெரிய வந்திருக்கு. அது சம்பந்தமான அறிக்கையை கூட அண்ணன் சீமான் அவர்களுக்கு அனுப்பி வச்சதாகவும் செய்திகள் வருது. அந்த ஆய்வறிக்கை அப்படியே உண்மையாக மாறுகின்ற பட்சத்தில், அந்த ஆய்வறிக்கை அப்படியே நடந்தேறும் பட்சத்தில், நாம் தமிழர் கட்சி சார்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்திற்குள் போகின்ற முதல் நபராக, அதுவும் ஒரு பெண்மணியாக இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு பெருமை சேர்ப்பார் என்று விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு பரபரப்பான ஒரு பேச்சாக இப்ப போய்கிட்டு இருக்கு. ஆக நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர், நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் MLA இந்த ஜெமினி தான் சொல்லி ஒரு பேச்சு இங்க போய்கிட்டு இருக்கிற இந்த சூழல்ல தான் இன்னொரு இனிப்பான செய்தி, இன்னொரு மகிழ்ச்சியான செய்தி நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் 4 முனை போட்டிகள், வேட்பாளர் தேர்வு, பிரச்சாரம் சொல்லி எந்த கூட்டணியில் வலுவாக இருக்குதுன்னு சொல்லி நியூஸ் 7 சேனல் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்துல ஒரு வாக்கெடுப்பு நடத்துறாங்க. அந்த வாக்கெடுப்புல நாம் தமிழர் கட்சி மட்டும் 43% மேற்பட்ட வாக்குகளை தனியாக அள்ளிக்கிட்டு போயிருக்கு. அதுக்கு அடுத்தது ரெண்டாவது இடத்துல திமுக வெறும் 31% போறாங்க. அப்புறம் அதிமுக, அப்புறம் சங்கிகள் கட்சியான அந்த பாஜகவும் வராங்க. ஆக இப்படியாக நாம் தமிழர் கட்சிக்கான சாதகமான ஒரு சூழல், நாம் தமிழர் கட்சிக்கான சாதகமான களமாக தமிழ்நாடு இன்னைக்கு உருமாறிக்கிட்டு இருக்கு, தமிழ்நாடு மாறிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிறாங்க.